வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் 1. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. அபிராமியே நீதான் எந்தன் விழுத்துணை என்று ஆரம்பிக்கிறார் முதற் பாடல். அவள் தாயல்லவா, அவள்தானே துணை. ஞானமும் நல் வித்தையும் பெற என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள் இந்த பாடலுக்கு. இப்பாடலை பாராயணம் செய்வதால் ஞானமும் நல்வித்தையும் நிச்சயம் பெற முடியும் என்பது ஆன்றோர் வாக்கு. அம்பாள் ஞான சொரூபம். அம்பாளை துதி செய்தால் ஞானத்துக்கு என்ன குறைச்சல்? பொழுது புலரும் தருணம் உதிக்கின்ற செங்கதிர். கீழ்வானம் எப்படி இருக்கும்? சிவந்து காணப்படும். செவ்வானம் என்று பெயர் அதற்கு. மலைக்கு மேலே சூரியன் எழ எழ செங்கதிர்கள் வானமெங்கும் பரவும். அந்த இயற்கை அழகை உதிக்கின்ற செங்கதிர் என்கிறார். இந்த உதிக்கின்ற செங்கதிர் இருளை ஓட்டுவது போல அம்பிகையின் உதயம் மக்களின் அஞ்ஞான இருளை ஓட்டுகிறது. ஜோதிஸ்வரூபமான அன்னையின் அவள் மேல் விழும் சூரிய ஒளிக்கதிர்கள் மேலும் செந்நிறத்தவளாகவே மாற்றிவிடுகிறது. அவ்வாறு செம்மை நிறமுடைய எம்பிராட்டியின் திருக்கோலத்தில் செந்நிறம் பூத்தவளாக இருக்கும் அவளுக்கு உச்சியில் அணியும் திலகத்தை ஓமையாகச் சொல்கிறார். உச்சி திலகம். அந்த உதிக்கின்ற செங்கதிர் அவளுடைய உச்சி திலகமாக திகழ்கிறதாம். அவள் கருமை நிற கூந்தலில் அந்த உச்சி திலகம் உதிக்கின்ற செங்கதிராக திகழ்கிறது. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். மாணிக்கம் என்பது நவரத்தினங்களில் ஒன்று. ரூபி என்று சொல்லப்படும் மாணிக்கம் செந்நிறமுடையது. அணியும் பொருளாய் மதிக்கும் பொருளாய் செவ்வண்ணமாய் ஒன்று உண்டு என்றால் அது மாணிக்கமே. புலவர்கள் அன்னையை மாணிக்கவல்லி என்று அழைப்பதன் மூலம் மாணிக்கத்தை உவமைப் பொருளாகச் சொல்வதே பொருத்தம். அன்னையே இங்கு மாணிக்கம். ஆகையால் இறை உணர்வுடையோர் அம்பிகையின் அருள் ஆசி உடையோருக்கு அவள் மாணிக்கம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் அவள் மாணிக்கம். மூன்று செந்நிறம். அடுத்தது மாதளம் போது. போது என்றால் மலர்.
அடுத்த செந்நிறப் பொருள் போது என்பது மலரை குறிக்கும் மாதுளம் பூ. குளிர்ச்சியும் செம்மையும் மென்மையும் கொண்டது. அம்பிகையின் உள்ளமும் உருவமும் மென்மையானது. அது மாதுளம் பூ நிறத்தில் செந்நிறமாக உள்ளது, செம்மையானது, செவ்வண்ணமுடையது. ஆகவே மாதுளம் போது. அடுத்தது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி. இங்கு மலர்கமலை என்பது திருமகளை குறிக்கிறது. திருமகள் துதிக்கின்ற மின்கொடியாள். அலைமகளும் கலைமகளும் மலைமகளை சீராட்டி பாராட்டி துதிக்கின்றனர். துதிக்கின்ற மின்கொடி, மின்னலை போன்ற கொடியுடைய இடையாள். அடுத்து மென்கடி குங்குமத்தோயம். மென்கடி என்பது பாலாம்பிகையாக 7 வயது சிறுமியான அம்பிகையை மணமாகி சீமந்தமான பெண்ணாக தியானிக்கிறார் பட்டர் சுவாமிகள். அப்படி வணங்குவதால் விரைவான பலன்கள் கிடைக்கும் என்பது ஆகம விதியாம். நறுமணமுள்ள குங்கும பூக்களை நீரில் விட்டு அது மூலமாக அம்பிகையை நீராட்டி பின் குங்கும நிறம் அம்பிகையின் செந்நிறத்தில் சேர்ந்து மெருகு கூட்டுகிறதாம். குங்கும தோயம் என்ன மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. இப்படி மேனியுள்ள அபிராமி எந்தன் விழுத்துணை. இந்த உயிர் உடம்போடு இருக்கும்போது உணவளித்து காப்பவள் தாய்தான். அது ஒரு பிறவியில். உடல் நலப்பேண மருத்துவர். உடல், உள்ளம், உயிர் இம்மூன்றையும் பாதுகாப்பவள் அன்னை என்கிறார் சுவாமிகள். உடல் நலம் பேண மருத்துவர் இருந்தாலும் அவள் கருணையினாலே நம் உடல் நலம் நலமாக இருக்கிறது. உள்ள நலம் பேண குருவிடம் செல்கிறோம். அவர் உள்ளத்தை செம்மைப்படுத்துகிறார். தாயை வணங்கச் சொல்லுவார் குரு. அவ்வாறாகவே தாயின் கருணையால் உள்ளம் செம்மைப்படுகிறது. ஆனால் உயிர் நலம் பேண யார் வருவார்? உயிர் நலம் பேண அன்னையை தவிர வேறு யாரும் வர முடியாது. அன்னையே உயிர் நலம் பேணுபவள். ஆக அபிராமி எந்தன் விழுத்துணையே என்கிறார் பட்டர் சுவாமிகள். உதிக்கின்ற செங்கதிர், உச்சித்திலகம், மதிக்கின்ற மாணிக்கம், மாதுளம் போது, இப்படி செந்நிற குங்கும தோய நீர், இவையெல்லாம் செந்நிறமான அன்னையை குறிக்கின்ற சொற்களால் அவள் மேனியை புகழ்ந்து பாராட்டும் அபிராமி பட்டர் அவளே எந்தன் விழுத்துணை என்கிறார். அவள் அருளாலே அவன்தான் வணங்கி என்பது போல் அவளை புகழ்ந்து பாடி அவள்தான் எந்தன் விழுத்துணை என்று துதிக்கிறார் பட்டர் சுவாமிகள். Thank you.